Hi friends, welcome to APPASAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு சுட சுட எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணலையோ போய் பண்ணிட்டு வந்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்துல கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, ஸ்டார் பூ, ஏழை இது எல்லாம் போட்டுட்டு அப்புறம் மீடியம் சைஸு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் பூண்டு, இஞ்சி, சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையுமே அரைச்சி போட்டுக்கலாம். மிளகு நல்லா டேஸ்ட்டை தரும், அதனால நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். அண்ட் இதில் கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் புதினா இது எல்லாத்தையுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி, இது ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மசியணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கறனால நம்மளுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லிப்பொடி இது எல்லாமே காரத்துக்கு தேவையான அளவு
சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீவர், கோல்டு எதாக இருந்தாலுமே இதை சரி பண்ணி விட்டுருவோம். அப்புறம் சிக்கன் இதை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த மசாலா சிக்கனுக்குள்ளே போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த மாதிரி வேக வச்சுட்டு குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். நாலு விசில் வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்மளுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக அந்த சிக்கன்லாம் சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. நம்ம தயிர் சேர்த்தனால அந்த சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்திருந்தது. இதை நம்ம சோறுக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்குன்னு எதுக்கு வேணால் நம்ம போடலாம்.